அந்த தெபோராள் எந்த வம்சம்னா எப்ராயிம், எப்ராயிம் கோத்திரம். சரியா? அவங்க எந்த பிளேஸ்ல இருக்கிறாங்கன்னா ராமா பெத்தேல் அப்படிங்கிற ஊருக்கு, ரெண்டு ஊருக்கும் நடுவுல தெபோராள் பேரிச்ச மரம் அப்படி இருக்குது. அது அந்த இடம் ஃபுல்லா பேரான்னு தெரியல. அந்த இடத்துலதான் அவங்க கீழே வீடு போட்டு கூடாரம் மாதிரி போட்டிருப்பாங்களே அந்த காலத்துல, கூடாரம் போட்டு இருக்கிறாங்க. சரியா? அப்போ வந்துட்டு அபினோகாம் அப்படிங்கிற ஒருத்தரோட பேர் சொல்லுங்க. அபினோகாம் அப்படிங்கிற ஒருத்தரோட மகன் பேரு தான் பாராக். சொல்லுங்க, பாராக். அந்த காலத்துல ராஜா கிடையாது. ராஜாக்கு பதிலா தேவன் யாரையாவது ஒருத்தரை எழுப்பி நீ போய் யுத்தம் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி எழுப்புனவர் தான் யாருன்னா பாராக். ஏன் யுத்தம் செய்ய போறாரு? இஸ்ரேல் ஜனங்கள் 20 வருஷமா அந்த யாபின்கிற ராஜா கீழே அடிமைப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்க கஷ்டப்பட்டா என்ன செய்வாங்க? ப்ரேயர் பண்ணுவாங்களா இல்லையா? எங்களை இப்படி கொடுமைப்படுத்துறாங்க, வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சத்தத்தை கேட்டு தேவன் யாரை எழுப்புறாரு? பாராக்குங்கிற ஒருத்தவனை எழுப்புறாரு.